Myanmar இல் கடந்த சில நாட்களுக்கு முன்பு வரலாறு காணாத அளவுக்கு மிகப்பெரிய பூகம்பம் ஏற்பட்டது. இந்த நிலநடுக்கத்தால் மிக மோசமான பாதிப்பு ஏற்பட்டுள்ள நிலையில் உயிரிழப்புகளும் இரண்டாயிரத்தை கடந்துள்ளது. இதற்கிடையே இந்த பூகம்பத்தின் போது வெளியான ஆற்றல் தொடர்பாக புவியியல் ஆய்வாளர் ஜெஸ் பீனிக்ஸ் பகிர் தகவல்களை பகிர்ந்திருக்கிறார். கடந்த வெள்ளிக்கிழமை myanmar நாட்டில் வரலாறு காணாத அளவுக்கு மிகப்பெரிய பூகம்பம் ஏற்பட்டது. முதலில் ஏழு புள்ளி ஏழு ரிக்டரில் ஒரு நிலநடுக்கம் ஏற்பட்டது. சில நிமிடங்களில் ஆறு புள்ளி ஏழு ரிக்டரில் மற்றொரு நிலநடுக்கமும் ஏற்பட்டது. இது சகாயிங் என்ற பகுதியில் பத்து கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டது. அதன் பிறகும் தொடர்ச்சியாக சிறிய நில அதிர்வுகளும் அங்கு தொடர்ந்து கொண்டேதான் இருந்தது. இன்று காலையில் கூட நிலநடுக்கம் உணரப்பட்டிருக்கிறது. இந்த மிகப்பெரிய பூகம்பங்கள் myanmar நாடு முழுவதும் உணரப்பட்டது. மேலும் thailand தலைநகர் பாங்காக், இந்திய வடகிழக்கு மாநிலங்கள், சீனாவின் கிழக்கு மாகாணங்கள், கம்போடியா என பல இடங்களிலும் உணரப்பட்டுள்ளது. மீட்பு பணிகளை துரிதமாக மேற்கொள்ள அங்கு எமர்ஜென்சி நிலையும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே வெள்ளிக்கிழமை Myanmar ஐ உலுக்கிய நிலநடுக்கம் குறித்து கூடுதல் தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதாவது இந்த நிலநடுக்கம் ஏற்பட்ட போது சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட அணுகுண்டுகளுக்கு இணையான ஆற்றல் வெளியானதாக புவியியலாளர் ஒருவர் கூறியுள்ளார். மேலும் இந்த பகுதியில் தொடர்ந்து ஏற்படும் பின் விளைவுகள் குறித்தும் அவர் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். Myanmar இல் உள்ள மண்டலே நகரை மையமாக கொண்டு ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் பத்து கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மீட்பு பணிகள் தொடர்ந்து நடந்து வரும் நிலையில் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. அதே நேரம் இந்த நிலநடுக்கத்தால் உயிரிழந்தோர் எண்ணிக்கை பத்தாயிரத்தை தாண்டக்கூடும் என்று அமெரிக்க புவியியல் ஆய்வு நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதற்கிடையே அமெரிக்க புவியியல் மைய ஆய்வாளர் ஜெஸ் பீனிக்ஸ் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், இந்த நிலநடுக்கத்தின் போது சுமார் முன்னூற்றி முப்பத்தி நான்கு அணுகுண்டுகளுக்கு சமமான ஆற்றல் வெளியானது. அதே நேரம் இது இதோடு நிற்கப் போவது கிடையாது. இந்திய டெக்டோனிக் தட்டு Myanmar உக்கு அடியில் உள்ள யுரேஷிய தட்டுடன் தொடர்ந்து மோதி வருகிறது. இதனால் பூகம்பத்திற்கு பிறகான நில அதிர்வுகள் பல மாதங்கள் வரை நீடிக்கும். Myanmar இல் ஏற்கனவே உள்நாட்டு போர் நடந்து வருகிறது. அங்கு இராணுவ ஆட்சி நிலவும் சூழலில் தகவல் தொடர்பு முடங்கியுள்ளது. இதனால் பேரழிவின் தாக்கத்தை உலகினால் முழுமையாக புரிந்து கொள்ள முடியாத ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. மேலும் உள்நாட்டு போரால் Myanmar இன் பேரழிவு மேலும் மோசமடையும் என தெரிவித்திருக்கிறார். Myanmar இல் இந்த அளவுக்கு மோசமான நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ள நிலையில் உலக நாடுகள் உதவிக்கு விரைந்துள்ளன. ஏற்கனவே இந்தியா போர்வைகள், தார்பாய்கள், சுகாதார பெட்டிகள், சோலார் விளக்குகள், உணவு பொட்டலங்கள் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களை அனுப்பியுள்ளது. மேலும் மருத்துவ பிரிவினர் அடங்கிய ஒரு தேடுதல் மற்றும் மீட்பு குழுவையும் இந்தியா அனுப்பி வைத்திருக்கிறது. சீனா சார்பாக உயிர் கண்டறியும் கருவிகள், பூகம்ப முன்னெச்சரிக்கை அமைப்புகள் மற்றும் ட்ரோன்கள் உள்ளிட்டவை அவசர கால நிவாரணப் பொருட்களாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் முப்பத்தி ஏழு பேர் கொண்ட ஒரு குழுவும் மியான்மருக்கு விரைந்திருக்கிறது. பேரிடர் நிவாரணம் மற்றும் மருத்துவ சிகிச்சை உதவிகளுக்காக சீனா இந்த குழுவை அனுப்பியிருக்கிறது. ரஷ்யாவும் அத்தியாவசிய பொருட்களுடன் நூத்தி இருபது பேரை மீட்பு பணிகளுக்காக அனுப்பியிருக்கிறது.